டேய், இந்த பொண்ணு.
இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட்னு ஸ்வீட் ஐடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரீசெட் மட்டும் தான் கொடுத்துருக்கேன், எஸ்எல் ஃபைல் கொடுக்கல. ஸோ ப்ரீசெட்டுக்கு இல்லை இது எதாவது டைமுக்கு இது ஓடிச்சுனாக்கா அந்த டைம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ணால் டவுன் ஷோ ஆகும். ஜஸ்ட் அது கிளிக் பண்ணாலே போதும், உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க இன்போர்ட் ஆயிரும். ஓகே, ஸோ இதில் வந்து பண்ணாக்க ஆல்மோஸ்ட் நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். சில முக்கியமான எஃபெக்ட்டு நெக்ஸ்ட் நான் எதை எதை சேஞ்ச் பண்ண சொல்கிறேனோ ஸோ அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க. நான் எதை எதை ஆட் பண்ண சொல்கிறேனோ ஸோ அதை வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ப்ராஜெக்ட் இன்புட் பண்ணி இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து பண்ணி டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் போயிட்டு மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே வேவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் செல்ல போயிடாக்க கீழே வந்து பண்ணக்கு இன்ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் செல்ல போயினாக்க இந்த சைடில் வந்து பண்ண டவுன்லோட் மொபைல் ஷோகும். இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்டை நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும் ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணக்க போய்க்கிறேன். ஒரு ரெண்டு ஃபாண்டு தான் இருக்கேன். ஜஸ்ட் அது ரெண்டுத்தையும் வந்து பண்ணக்க இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செல்ல போயிட்டு மேலே சைட் இருக்க அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அட்மாஸ்டில் வந்து பண்ணக்க இது இன்புட் ஆயிரும். நீங்கள் இம்போர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்க இந்த லாஸ்ட் இம்போர்ட்னு இருப்பாருங்க, அதை நீங்கள் மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க க்ளோஸ் பண்ண ஆப்பை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்டை வந்து பண்ண மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தினாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சிட்டே இருக்கும். ஓகே, ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலனாக்கா அது எப்படி ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து பண்ண கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கிட்ட நம்ம தட போய்க்கலாம். கீழே எடிட் டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் போயிட்டு டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபியூஸ் இருக்கா அதை கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் எப்படி எடிட் பண்ண பார்த்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க நம்ம பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களில் உங்கள்கிட்ட வேறு ஏதாவது பேக்ரவுண்ட் இமேஜ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஸோ அது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ நான் வந்து பண்ணாக்க பிரில் காட்டுற மாதிரி அந்த பேக்ரவுண்டை வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கூட்டு அந்த ஸ்கொயர் பாக்ஸை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். மேலே த்ரீ பட்டன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு சைடில் அந்த லே லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து பண்ணி கொண்டு வாங்க.
ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க சாங்குக்கு மேலே வர நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த லேயர் வந்து பண்ணாக்க சாங் ரெண்டு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயரிங் கில் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கில் போயிட்டு மேலே ஒரு தேர்ட் ஆப்ஷன் இருக்கா அது கில் போயிட்டு இந்த கீழே இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கில் போயிட்டு மேலே பிளாக் கலர் இருக்கா அது உங்கள் வெள்ளையில் மூவ் பண்ணி சென்டருக்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு கீழே பிளாக்காக இருக்கா அது நம்ம கில் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கில் போயிட்டு இதை ட்ரான்ஸ்ஃபருக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஒயிட் கலர் இருக்கா அது நம்ம கில் போயிட்டு உங்களுக்கு இப்போ சைடில் உங்களுக்கு என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் வந்து இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஸோ நான் வந்து இப்போ எனக்கு ஒரு க்ரீன் கலர் அளவுக்கு நான் வந்து பண்ண கொடுத்துக்கிறேன். Okay so okay so next வந்து பண்ணாக்க அப்படியே மேல் பார்த்தீங்கன்னாக்கு மேல் ஒரு லேயர் இருக்கா அதுலேயே நீங்கள் கீழ் போயிட்டு கலர் ஃபீல்டில் போயிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க இந்த இடத்துல அம்மா டிபின்னு வந்து பண்ணாக்க ஒரு குரூப் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த குரூப்பை நீங்கள் கீழ் போயிட்டு எடுக்குற போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் மட்டும் கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற அம்மாவுடைய ஃபோட்டோ வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. இல்லை உங்கள்கிட்ட இல்லைனாக்கா ஒரு எம்டிஓ குரும் ஏதாவது ஒரு ஃப்ரேம் இது குரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு பிக் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கிறேன். Wait minute. Okay, just நான் இதை ஆட் பண்ணிவிட்டு இந்த லேயர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் மென்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த லேயர் சாரி அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு சைடுக்கு ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்போ உங்களுடைய பிக்கு தோம்ப அச்சன் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களுடைய பிக் வந்து பண்ணால் கரெக்டாக நீங்கள் ஆட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். மேலே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல பிக்கு கிறிஷ்னு வந்து பண்ணாக்க குரூப்பு கொடுத்துருக்குன்னா அந்த குரூப்பை நீங்கள் கில் போயிட்டு கீழே எடு குரூப் இருப்பாருங்க, அதை நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இப்போ நீங்கள் வந்து பண்ணாக்க யாருக்காக க்ரியேட் பண்ணுறீங்களோ இந்த வீடியோ ஸோ அவங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சிருக்கா அது கீழே போயிட்டு இப்போ நான் வந்து பண்ண கீழே ஒரு ஃப்ரேம் இருக்கா அதில் வந்து பண்ணாக்க என்னுடைய பிக்கு தும்மா அசைன் பண்ணி கரெக்டாக நான் வந்து ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ அப்படியே பேக் போய்க்கலாமா? ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அப்படியே வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி ஷோ ஆகும். ஸோ இதில் நான் எதை சேஞ்ச் பண்ண சொல்லிட்டா ஸோ மேலே அப்படியே மூவ் பண்ணிங்கனாக்க இந்த இடத்துல you edit big ஆட்னு இருக்கா அது நீங்கள் கிளிக் போயிட்டு எடுக்கிற போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த இடத்துல உங்களுடைய பிக் வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நம்ம ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சிருக்கா அது செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஃப்ரேமில் வந்து பண்ண உங்களுடைய பிக் எந்த மாதிரி ஆட் ஆகுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் போயிட்டு பேக் போய் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து பண்ணாக்கா அதில் ஆட் ஆயிரும். ஓகே, நெக்ஸ்ட் இது ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ரோஸ் இமேஜ் நான் கொடுத்துருக்க பாருங்க. இது உங்களுக்கு பிடிக்கலனாக்கா அந்த டெஸ்ட்டை கில் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கில் போயிட்டு ஸோ இந்த இமேஜுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஏதாவது இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி வேணுன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க நேம் அண்டு வந்து பண்ணாக்க அபவுட்னு வந்து பண்ணாக்க ஒரு குரூப் கொடுத்துருக்குன்னா அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு எடுக்கிற போய்க்குங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுடைய நேமு, நெக்ஸ்ட் அந்த அபவுட்டில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு எதாவது தோணுதே வந்து பண்ணி நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஃபீல் my லவ்னு கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதாவது இருந்தாக்கா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதான் இப்போ அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இது முடிஞ்சிடுச்சா? நெக்ஸ்ட் அப்படியே நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துலும் அதே மாதிரி தான். ஜஸ்ட் கீழே you edit big ஆட்னு இருக்கா அந்த குறிப்பை நீங்கள் கீழே போயிட்டு எடுக்கிற போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் உங்கள்கிட்ட மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் நான் எடிட் பண்ணுற பிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ளஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு இந்த லேயர் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சிருக்கா நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த பிக்குக்கு தம்மா எக்ஸ்டெண்ட் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் ஆட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ இதுவும் வந்து பண்ணக்கு கரெக்டாக ஆட் ஆகிடுச்சு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் அந்த ஆர்ட் இமேஜ் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கங்க. ஜஸ்ட் இந்த நேம் அண்ட் அபவுட்னு இருக்குது அதில் போயிட்டு உங்களுடைய நேமை நெக்ஸ்ட் அந்த அபவுட்டில் வந்து பண்ணாக்க வேறு ஏதாவது உங்களுக்கு தோணுது நீங்கள் வந்து பண்ண கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் இதில் நம்ம சேஞ்ச் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ண உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண கீழே you DP பிக்குன்னு வந்து பண்ண குரூப் கொடுத்துருங்க பாருங்கள். அந்த குரூப்பை நீங்கள் கீழ் போயிட்டு எடுக்கிற போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் உங்கள்கிட்ட மீட்டை கொடுத்து உங்களுடைய இமேஜ் வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம கீழே கொண்டுட்டு இந்த லேயர் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணுங்க பாருங்கள், அதே மாதிரி தான் சேம் பிக் ஆட் பண்ணுறது. ஓகே, ஜஸ்ட் நம்ம ஆட் போயிட்டு பேக் போய்க்கலாம். ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணிக்கு இது ஆட் ஆகிடுச்சா? லாஸ்ட் இருக்க நம்ம செக் பண்ணிடலாம். லாஸ்ட் இருக்குன்னு தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க பிக் ஒன்று வந்து பண்ணாக்க குரூப்பு இருப்பாருங்க. இதில் தான் நம்ம பிக் ஆட் பண்ண போகிறோங்க. ஜஸ்ட்டு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எடி குரூப் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் விட்டு மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கையும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆடு ஃபீட்டில் டிசேஷன் வேர்ப் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கும். இதில் கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் டெல்ஸ் ஃபிட்டே பாருங்க கீழே, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட் செட்டிங் கிளிக் போயிட்டு இந்த மிரர் வந்து பண்ண ஆஃப் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு சைடில் கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ இந்த சைடில் செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இதை ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க மைனஸ் நடிருக்கு வந்து பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த first and third option use பண்ணி உங்களுடைய பிக்கு தும்ப அச்சன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமில் உங்களோட பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, முடிஞ்சா? நெக்ஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண பிக்கை செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இதில் இருக்கிற எஃபெக்ட் நம்ம அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ஓகே, இப்படி பேக் போய்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பண்ணாக்க அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஆட் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க பிளாக்காக தான் கொடுத்துருவோம். ஸோ இது எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தலாமா?
ஸோ அதுக்கு இப்போ நாம் எடிட் பண்ண அந்த பிக்கு குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்க அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்லேயே கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த ரெண்டு குரூப் இருப்பாருங்க இந்த இடத்துல. ஸோ அது கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் மாதிரி இருக்கா நம்ம செக் பண்ணலாமா? இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இது எப்படி ஃபிக்ஸ்ன்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு அந்த லே நீங்கள் கீழ் போயிட்டு இந்த சைடில் வந்து பண்ணாக்க ஸ்பீட் ஐக்கன் இருப்பாங்க, அது கீழ் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ணாக்க டைம் ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம அந்த குறிப்பை கீழ் போயிட்டு எடுக்கிற போய்க்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் நான் எடிட் பண்ணுற பிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். இது நான் வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த மூணு லேயருக்குள்ளே கொண்டு வந்துட்டு இந்த லேயர்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை சென்ட் பண்ணிக்கலாம். பழைய பிக்கை நம்ம டீல் பண்ணிக்கலாமா? ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு மேலே டெலிட் ஆப்ஷன் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணி டீல் பண்ணிட்டுங்க. இப்போ நம்ம முன்னாடி வந்து பண்ணாக்க டெல்ஸ் போயிட்டு காப்பி பண்ண பாருங்கள். ஸோ அதை வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் போயிட்டு இப்போ கீழே மோட்ஸில் போயிட்டு நான் முன்னாடி ஃபஸ்ட்டு பிக் எப்படி ஆட் பண்ணுங்களோ ஸோ அதே சேம் மெத்தடில் இந்த பிக்கும் நீங்கள் ஆட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. ஓகே, ஜஸ்ட் ஆட் ஆயிருக்க நம்ம செக் பண்ணிடலாமா? ஸோ ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் மட்டும் நீங்கள் பேஸ்லேயே கொடுத்து ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்குள்ள கொண்டு நெக்ஸ்ட் மாதிரி செக் பண்ணி இந்த கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி அதே ஸ்பீட் ஐக்கில் இந்த ஆப்ஷன் இப்போ கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதையும் முன்ன பண்ண அதே சேம் மெத்தடில் நம்ம பிக்கை வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஜஸ்ட் இதாகிடுச்சா. நெக்ஸ்ட் லாஸ்ட் பிக்கு நம்ம வந்து பண்ணாக்க அதே சேம் மெத்தடில் நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இதில் ஏதாவது வேறு ஏதாவது நீங்கள் டெம்ப்ளேட் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஸோ அதை வந்து பண்ண முடிய விருப்பம் தான். ஸோ அவ்வளோதான் இங்கே ரொம்பவே சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன். பட் அந்த டெஸ்ட் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலான்னு இருந்தேன். சில பேர் வந்து பண்ணாக்க வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலே பார்க்க மாட்டேங்க. ஸோ அதனால தான் ஷார்ட் வந்து பண்ணாக்க கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோதான் கெஸ். நெக்ஸ்ட் நீங்கள் கெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காம மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் கெஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த டவுட் இந்த கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ விஷயம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.